உன்னால நல்லா வாழ முடியல பூமியில, எதுக்குடா குடிக்கிற?
சொல்லுப்பா டக்குன்னு.
சும்மா சும்மா
இப்போ கல்யாணம் வேறு ஆயிடுச்சுங்கம்மா. மூணு மாதம் ஆகுது கல்யாணம் ஆகி.
அட கல்யாணம் ஆகி அங்க என்ன கல்யாணம் நடந்துச்சு? உன்னால நல்லா வாழ முடியல பூமியில, எதுக்குடா குடிக்கிற?
சொல்லுப்பா டக்குன்னு.
சும்மா சும்மா.
இப்போ கல்யாணம் வேறு ஆயிடுச்சுங்கம்மா. மூணு மாதம் ஆகுது கல்யாணம் ஆகி.
அட கல்யாணம் ஆகி அங்க என்ன கல்யாணம் நடந்துச்சு? பேருக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வேணான்னு அடிச்சு துரத்தி முடுக்கிக்கிட்டு பொண்டாட்டியோட வாழல இவன் எந்த கல்யாணம் பண்ணா என்ன பண்ணா?
கல்யாணம் ஆமாங்கம்மா, அதே தான் நடக்குதும்மா.
இப்ப இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடி ஆகி போயிட்டான். அது முதல்ல தெரியுமா உனக்கு? கேளு அவனை. காதலிச்சான், பேருக்கு தான் காதலிச்சான், பேருக்கு தான் கல்யாணம் பண்ணான், பேருக்கு தான் கூட்டிட்டு வந்தான்.
என்னங்கய்யா?
கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒரு வருஷம் கூட கல்யாணம் ஆகி ஆறு மாசம் கூட பொண்டாட்டியோட இல்லை. இன்னைக்கு வயசு இருபத்தாவது, அந்த பிள்ளைக்கு வயசு என்னன்னு கேளு.
அந்த பொண்ணுக்கு வயசு என்னப்பா?
பத்தொம்பது வயசு பத்தொம்பது வயசு.
ஆ வேணா வேணாங்க கா தாலி கட்டி, வேணா வேணாங்க குடும்பம் நடத்தி, வேணா வேணாங்க இன்னைக்கு ஆசைக்கு இருந்து அந்த பொண்டாட்டியை அடிக்கிறான் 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 அடிக்கிறான், பிடிச்சி அடிக்கிறான்.
ஆமாங்கம்மா,
அந்த பிள்ளை நான் இருக்கிறதா வாழ்றதா சாவறதா நான் தூக்குல தொங்குறதா நீ ரெண்டு பேத்துக்கு கூட இப்பயே சந்தேகம்.
ஆமாங்கம்மா.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகி போச்சுன்னு கேளுங்கடா.
எவ்வளோ நாள் ஆகுது?
ஊமையாட்டக்கிறீங்க.
மூணு மாதம் தான் ஆகுது.
மூணு மாசம் தான் ஆகுதாம்மா.
மூணு மாதம் தான் ஆகுதுங்க.
மூணு மாசத்துல சந்தேகம். யார் பண்றாங்கன்னு கேளு.
யார் நீ?
யார் போடுறாங்க சந்தேகம்?
ரெண்டு பேருமே தான்.
அவன் வேற ஒருத்தக்கிட்ட பேசுறான், இவன் வேற ஒருத்தக்கிட்ட பேசுறான். நீ யாரை வச்சிருக்கிற, நான் யாரை வச்சிருக்கிறேன்? கல்யாணம் ஆகி மூணு மாசம் முத்து மழை பெய்யலே, இது எங்க போய் நடக்கும்? இந்த கதை எப்படி நல்லா இருக்கும்? பதில் சொல்லுங்க பேச்சு. இது என்ன நாக்கு
பேசுப்பா டக்குன்னு.
இனிமேல் சந்தேகப்பட இனிமேல் சந்தேகப்பட மாட்டேன்.
கேளு. ஆ பொண்டாட்டி கூப்பிட்டு வந்திருக்கணும். நல்லவனா இருந்தா பொண்டாட்டி கூப்பிட்டு வந்திருக்கணும். ஆள் இருக்கிற அளவுக்கு அறிவு வளரல, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வரல.
ஆமாங்கம்மா, அறிவு இல்லை.
வண்டி வேணும், வாகனம் வேணும், அது வேணும், இது வேணும், என்னத்துக்கு என்ன பெத்த, என்னத்துக்கு நீ கேட்ட இந்த வாயி கல்யாணம் பண்ணிக்கும் போது எனக்கு இந்த பொண்டாட்டி வேணும்னு கேட்கல, போய் கூட்டி வந்து கல்யாணம் பண்ணிக்கிச்சு.
ஆமாங்க,
இப்போ அந்த பிள்ளையும் அடிச்சு நாசம் பண்ணி அந்த பிள்ளோட வாழ்க்கையை நீ கத்தாந்தத்தில் நிற்கிது.
ஆமாங்கம்மா.
அது சாவரங்குதுடா, அது சாவரம். உன் பேரை எழுதி வச்சுக்கிட்டு சாவரங்கிறது. அப்படி இப்படி தூக்கு மாட்டி கீழ்க்கு மாட்டி மருந்து குடிச்சு செத்து போயிட்டா நீ சிறைக்கு தான். முப்பத்தி இருபத்தி மூணு வயசுல சிறைக்கு தான் போக போற.
வேண்டாங்கம்மா, நீங்கள் அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். அது மாதிரி இல்லாத பண்ணுங்கம்மா.
ஏற்கனவே ஒரு பொண்ணு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான், இது இப்ப ரெண்டாவது பிரச்சனை. ஏற்கனவே ஸ்டேஷனுக்கு போயாச்சு, மறுபடியும் ஸ்டேஷனுக்கு போனா தப்பிக்க முடியாதப்பா. வாய் திறந்து பேசுடா.
வாய் திறந்து பேசுப்பா.
இனிமேல் ஒழுங்கா இருந்துக்கோங்க.
எப்படி வேணுமா ஒழுங்கா இருந்துக்கிறம்மா. என்னப்பா ஒழுங்கா ஒழுங்கா இருந்துக்கிற?
இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேன்.
இத்தனையும் பண்ணிவிட்டு வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கிறியாப்பா, என்னப்பா பண்ணிட்டு உன்ன?
இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆ
இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேன்.
இன்னொன்று குடிக்கிற என்ன அது வித்தியாசமானது?
வேற ஏதாவது குடிக்கிறியாப்பா?
சரக்கு மட்டும் தான் குடிப்பேன்.
இல்லை இன்னொன்று இருக்குது,
சிகரெட்டு குடி. ம்.
கஞ்சா அந்த மாதிரி ஏதாவது குடிக்கிறியா?
இன்னொன்று இருக்குது, நான் இன்னொன்று இருக்குது.
உண்மை சொல்லு. ஆ சொல்லு சொல்லு, அது கேட்குறாங்கல்ல.
எதை வேணாலும் குடித்தாலும் கம்முன்னு விட்டுருவோம்.
ஆ
அந்த கஞ்சா குடிக்கிறவனை கண்டா எனக்கு அவ்வளோ கோவம் வருது. வயசு என்ன உனக்கு? வயசு என்ன? இந்த வயசுல உனக்கு கஞ்சா கேட்குதா?
லைஃப்லயே காப்பாற்ற முடியாது கஞ்சாலாம் குடிச்சா.
ஆ கஞ்சா கேட்குதா? ஏண்டா ஏண்டா குழந்தை அந்த பிள்ளை மொட்டு மொட்டு குழந்தைடா அந்த பிள்ளை. டேய் அந்த குழந்தை சின்ன பிள்ளை, உன்னை நம்பி பத்தொம்போது பதினெட்டு வயசு தாண்டா ஆகுது. நீ பத்தொம்போது வயசுன்னு போய் சொல்றடா, பதினெட்டு வயசு தாண்டா ஆகுது அந்த பிள்ளை. உன்னை நம்பி நீ கூப்பிட்டுன்னு பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு உன் முன்னாடி வந்த பிள்ளைக்கு நன்றி இப்படியாடா செலுத்துற? ஏண்டா?
அது அப்போ தான், இப்போல்லாம் குடிக்கிறது இல்லைங்க.
ஆ என்னடா டேய் என்னடா இவருக்குமே இன்னொருத்தி பார்க்கலாமாடா?
இப்போல்லாம் குடிக்கிறது இல்லைங்க.
உனக்கு வயசு என்னடா ஆகுது? டேய் உனக்கு வயசு என்ன ஆகுது? நான் அடிச்சா அடிச்சாங்கிறாங்க பாரு.
இருபது.
உண்மையை ஒத்துக்கிட்டு திருந்தி நல்ல முறையா வாழ்றியா இல்லை நீ இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வெளியே போயிடுற.
உண்மை டக்குன்னு சொல்லு.
ரெண்டே பதில்.
உண்மை ஒத்துக்கோங்க.
இப்ப கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சு, அதுக்குள்ள இன்னொருத்தவங்களை யாரை பார்த்துட்டு இருக்கிறான்னு கேளு. நீயே கேளு, பெத்த தாய் நீ கேளு, நான் கேட்டா தப்பா போயிடும்.
இல்லையா யாரையடா பார்க்குறேன்? ஏன்டா உனக்கு உன் அந்த புள்ள உன்னை நம்பி வந்ததே பெருசுடா.
அட கேளு, யாருன்னு கேளு, வெட்ட வெளிச்சமா ஆகட்டும்.
யாருன்னு கேளுமா.
நான் சொல்றேன் அது எங்க என்ன யாரு எப்படி எங்க இருக்குதுன்னு நான் சொல்றேன்.
யாரைடா சொல்லு புள்ள?
சொல்லட்டுமா? மானத்தை கெடுத்து விடலாமா? யார் மானம் போகும்?
சொல்லுப்பா யாரு?
சும்மா தான் பார்ப்பேன் எல்லாத்தையும்.
ஆ கேட்டியா?
சும்மா தான்.
சும்மா பாக்குறேனா?
சும்மாதான் பாரு.
காசு ஐநூறு ரூபா கொடுத்துக்கிட்டு பாரு, எதுக்கு சும்மா பாக்குற? பொண்டாட்டி வீட்டுல இருக்கும்போது என்ன முடிவு? உன் முடிவு சொல்லிட்டு போ பார்க்கலாம். உன் முடிவு தான் முடிவு.
இனிமேல் ஒழுங்கா இருந்துக்கிறேன், எதுவும் பண்ண மாட்டேன்.
டக்குன்னு சொல்லுப்பா.
இனிமேல் ஒழுங்கா இருந்துக்கிறேன், எதுவும் பண்ண மாட்டேன்.
நல்ல பிள்ளைங்களை பெத்து நல்ல பேரு வச்சு இன்னைக்கு நாசகதியாகி போய் நிற்கிது உன் வாழ்க்கை. இந்தா இது சிவனுடைய உத்ராட்சம். இதை கட்டி வெள்ளியில கோத்து
நல்லா சத்தமா சொல்லு. உன் ஆமா ஆமான்னு.
சரிங்க.
பேர் எழுதி போட்டிருக்கிற அந்த பேரு தெரியிற ஒட்டுற மாதிரி இந்த இதை போட்டுக்கோ.
ஆ
உடனே செய்கிறேன், வரப்போற பிரச்சனை இருந்து காப்பாத்தி தரேன்.
ஆ
நீ மட்டும் இட்டுக்கோ. கனி கொடுப்பா ரெண்டு. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, நெஞ்சு நின்றான் தாழ் வாழ்க, நம சிவாய. அரகர சம்போ மகாதேவா நமச்சிவாய. தென்னார்கொடை சிவனையை போற்றி, என்னார்கொடை இறைவா போற்றி, கைலை மலைநாதா போற்றி, பரம்பொருளை போற்றி, சக்தி ரூபனை போற்றி, சங்கரி போற்றி, உமையவளை போற்றி, உத்தமியை போற்றி, கண்ணகியை போற்றி, கபாலியை போற்றி, மயான காளியை போற்றி, மாசான காளியை போற்றி, சந்தனமுக காளியை போற்றி, சந்தன சேகரியை போற்றி, pilli sooniyam ஏவல் காத்து கருப்பு முனி பேயி பிசாசு மோகினி காட்டேரி குட்டிச்சாத்தான் ஏவல் வஞ்சிய வசியம் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் பிரீம் காளி வசி வசி ஸ்வக சம்போ மகாதேவ். இது வெறும் வயிற்றுல உள்ளுக்கு சாப்பிடு. அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து நீயாவது புத்தி கொடுத்து புத்தி எடுத்து புத்தியோட வாழ சொல்லாயா. அது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துவிடாத, சரியா?
சரிங்க, ஆ சரிங்க.
ரெண்டு மணி ஒழுக்கமா இருப்பான், கூட்டிகிட்டு போய் கால் விழுந்து மன்னிச்சுக்குமா, இனிமேல் நான் புத்தியாக அவள் கால் வந்து மன்னிப்பு கேட்டு உத்தரவு வாங்கிட்டு போடா சொல்லிட்டு போ. பொண்டாட்டி கூப்பிட்டு வந்து வச்சு பொழைக்கிறமா.
சாரி, தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் ஒழுங்கா இருந்துக்கிறேன்.
பொண்டாட்டிய போ.
பத்திரமா பார்த்துக்கோங்க.